வணக்கம் மக்களே. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைச்சது எதுவுமே நிலைக்காதுன்னு சொன்னது டைலாக் எல்லாமே ஒரு காலத்தில் சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் வந்து அதே ஃபார்முலா தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும். கஷ்டப்படாமல் எந்த விஷயம் கிடைச்சாலும் சரி, அந்த விஷயம் நம்மளுக்கு நிலைக்காது. ஆன்லைன் ரம்மி இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலுங்கிறது நம்மளுக்கே தெரியும். நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவனுக்கோ இல்லை அதுக்கும் கீழே உள்ளவனுக்கோ யாருக்குமே இது பொருந்தாது. இது பணக்காரங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா கிடையாது. அவங்களுக்கு போகிற போக்கில் ஏதோ டைம் பாஸாக விளையாடுவாங்க. நம்ம அதே மொபைலில் முடிஞ்ச அளவுக்கு கேரம் போர்டு, செஸ்ஸு இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுங்க. பணத்தை கட்டி சம்பாதிக்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் அந்த விஷயத்தில் ஈடுபாடு காட்டி பெரிய பண மதிப்பை இழக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். வாழ்வாதாரத்துக்காக இங்கே நம்ம மாடு மாடாக நம்ம உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி உழைச்ச காசை நீங்கள் அற்ப ஒரு ஆசைக்காக கொண்டு போய் அதை நீங்கள் கொடுத்து ஒரு சீர்கேடான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தகுதியாக இருக்காதீங்க. நிறைய பேர் குடும்பம் இன்றைக்கி கெட்டு குட்டிச்சவராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனை பேர் குடும்பம்னு சொல்லி அது வெளியிலையும் இன்றைக்கி நீங்கள் சோஷியல் மீடியாவிலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. தேவையில்லாமல் அந்த ஆன்லைன் ரம்மி, அந்த ரம்மி, இந்த ரம்மின்னு சொல்லி விளையாடி உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிக்காதீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு செலிப்ரிட்டியோ இல்லை உங்களுக்கு முகம் தெரிஞ்ச ஒரு பெரிய பிரபலமானவங்க சொன்னால் மட்டும்தான் இதை நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது உங்களுடைய முட்டாள்தனம். இங்கே கூத்தாடிகளுக்கு பெரிய மதிப்பு கொடுத்து சக மனிதனுக்கு மதிப்பு கொடுக்காத நிலை என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் நம்மளுடைய வாழ்வியலும் மாறும். முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி சம்பாரித்து அதை அடுத்த மு ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியுங்கிற முற்போக்குத்தனமான சிந்தனையை சிந்திங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். எல்லாருமே சீக்கிரமாக பணக்காரன் ஆகிட்டாக்கா அப்புறம் யார் தான் ஏழையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மூலக்கூறு இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? நம்மளுக்கு அந்த பொழப்பு வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு, நம்ம ஃபேமிலியை முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம தான் பாடுபட்டாகணும். அது நல்ல வழியில் பாடுபட்டோம்னாக்க நம்மளுக்கு எந்த விதமான ஒரு கவலைக்கும் இடம் இல்லாமல் நம்ம வாழ்ந்துடலாம் இருக்கிறத வச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். தயவு செய்து அந்த மாதிரி ஒரு செயலி உங்கள் மொபைலில் வந்துச்சுனாக்கா அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத வேலையை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்காதீங்க. நிறைய குடும்பங்கள் இங்கே நடுத்தருவில் நிற்கிது அந்த ஆன்லைன் ரம்மியால். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது நிதி அபாயத்துக்கு உங்களுக்கு வந்து உள்ளாக்கலாம், அதனால் பொறுப்போடு விளையாடணுமா. அந்த பொறுப்பே தேவையில்லைங்கிறது தான் நம்மளுடைய தியரி.